அன்பான மக்களே, யார்ரா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரே நாளில் பயங்கரமாக ஓ ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆவாங்களா, அது மாதிரி நம்மளோட விஜய் ஃப்ரெண்டாக வந்தார் இல்லையா கௌதம், அவர் வந்து சூப்பராக ஃபேமஸ் ஆகிட்டாருங்க. ம் பயங்கரமாக எல்லாருமே ஃபேம அவர் வந்து பயங்கரமாக அவரை வந்து தேடுறாங்க அப்படிங்கிறது தான் அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டார். அவர் சொன்ன டைலாக்கு தாங்க, லூஸ் பையல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து உன் ஒய்ஃபு அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுடா அப்படிங்கிற சீன் எல்லாமே விகா ஃபேன்ஸை வந்து அப்படி டச் பண்ணிருச்சுங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக டச் ஆயிடுச்சு. கௌதமுக்கு ஃபேன்ஸ் பயங்கரமாக உருவாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம விகாவை சேர்த்து வைக்கிறதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த அந்த முயற்சியில் இவரை இறக்கி விட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான். நிறைய பேர் இவரை கூடயே விஜய் கூடயே வச்சுட்டு இருந்துட்டு காவேரி விஜய் சேர்றதுக்கு அப்புறமா வெண்ணிலா கூட இவரை சேர்த்து வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஒரு சீனில் வந்துட்டு போயிருக்காரு, அடுத்தடுத்து வருவாரா என்னன்னு சொல்லி தெரியல. வரணும் அப்படின்னு விகா ஃபேன்ஸோட விருப்பமாக இருக்குது. கௌதமுக்கு உண்மையாக சொல்கிறேன், எல் அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார் இந்த அளவுக்கு நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோம், இந்த அளவுக்கு ரீச் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நினச்சிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர். ம் காட்டுக்கண்ண வெளியில் வந்துட்டு கூட விஜய் ஃப்ரெண்டாக ஒருத்தர் வந்திருப்பார். அவர் அப்போ அந்த டைமில் அப்படி தான் வெண்ணிலாவும் விஜயும் பிரிஞ்சு இருக்கும் போது அவர் அந்த டைமில் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பார். அது மாதிரி இந்த கௌதம் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தோணுது. அந்த அளவுக்கு கேஷுவலாக வந்து ரெண்டு ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் இருந்தது. அதுதான் விகா ஃபேன்ஸ் மனசை டச் பண்ணிருச்சு அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து ஸ்கோர் பண்ணிட்டாரு நம்மளோட கௌதம். சூப்பருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.